முதலாவது நாம் எப் ஆண்டவர் எப்படி பின்பற்றணும்னா வெறுக்கணும். எவை எதை வெறுக்கணும்னா சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தரங்கமான காரியங்களை நாம வெறுக்கணும். ஆமென். அந்தரங்கமான பாவங்களை நாம வெறுக்கணும். ஆமென். வேதத்தை சொல்ல அந்தரங்கமான, ஆமென், அந்தரங்கத்தை பார்க்கிற நம் பிதான்னு சொல்லப்பட்டிருக்கிற. ஆமென். அவருக்கு முன்பாக எல்லாமே வெளியரங்கமா இருக்கிற தேவ பிள்ளைகளை நாம் அந்தரங்கமா எந்த காரியத்தையும் நாம் செய்ய முடியாது. ஆமென். ஸ்தோத்திரம். ஒருவேளை அந்தரங்கமான ஜெபம் உங்க வாழ்க்கையில இருக்கும் என்றா, விண்ணப்பங்கள் இருக்கும்னா அதை நிச்சயமா தேவன் கேட்கிறவரா இருக்கிறார். ஆமென். ரெண்டாவது எதை வெறுக்கணும்? ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, ஆஹ் வாசிக்கலாம். தீத்து ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், டைட்டஸ் வேர்ஸ் டூ டுவெல். தீத்து ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆமென். நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ணி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதை வெறுக்கணுமா? ரெண்டு காரியங்கள் சொல்ல, அவபக்தி. ஆமென். அதாவது பக்தியின் வேஷம் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடாது. ஆமென். இன்னைக்கு உலகத்துல ஆமென் பாத்தீங்கன்னா பல பேர் பக்தியின் வேஷம் ஆஹ் தரித்திரும், ஆஹ் பார்க்க பட்டையெல்லாம் போட்டு, ஆஹ் நல்லா அதெல்லாம் போட்டு, ஆஹ் ஆள் பார்க்க நல்லா பக்காவா பக்திமான் மாதிரி தெரியும். ஆனா உள்ளம் கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது. இன்னைக்கு நம்ம ஆவிக்குரிய அமேன் அமேன் ஜீவியத்துல இப்படிதான். அமேன். வெளிப்பிரகாரமான பக்தி நிறையவே இருக்கு, ஆனா உள்ளம் இன்னைக்கு மாற்றம் அடையாமல் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை இன்னைக்கு அதெல்லாம் வெறுக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். லௌகீக இச்சைகள், உலகத்தின் இச்சைகளை ஆமென் ஸ்தோத்திரம் நாம என்ன பண்ணணுமா? வெறுக்கணும். உலகத்தின் ஆசைகளை. ஆமென். ஆண்டவர் ஆமென் வேதவசனம் சொல்லி இம்மைக்கு மாத்திரம் தேவனை அமை பின்பற்றுகிறவர்களா இருந்தால் நாம் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதவிக்கப்பட்டவர்களா இருப்போம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இன்னைக்கு உலக இச்சைகளை நாம வெறுக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். ஆமென். நம்ம உலகத்துல இருக்கிறனால இந்த இச்சையான போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில வரும், வராமலாம் இருக்காது. ஊழியத்துல வரும், குடும்பத்துல வரும். ஆமென். வாலிப பிள்ளைகளா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வரும், பெரியவங்களா இருந்தாலும் எல்லாரையும் விட்டு வைக்காது. எல்லா உலகத்தின் இச்சைகள் வரும். ஆனாலும் அவைகளை யோசேப்பை போல உதறி தள்ளிட்டு ஓடுகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால், ஆமென், நிச்சயமாகவே இந்த கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினது போல நம்மை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். பிசாசு அப்படிதான் சில உச்சையான காரியங்களை கொண்டு வருவான், உலகத்தின் இச்சைகளை ஆமென் கொண்டு வருவான். ஆனா நாம என்ன செய்யணுமா? அதை வெறுக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். வெறுக்கணும். ஆமென் ஸ்தோத்திரம். நம்முடைய வெறுப்பு, ஆமென், ஒரு காரியத்தை நமக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், ஒரு காரியத்தை நமக்கு பிடிக்கலன்னா அது பக்கத்துலயே நம்ம என்ன பண்ண மாட்டோம், போக மாட்டோம். இன்னைக்கு அப்படி நாம செயல்படணும். நம்மளை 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 நம்முடைய கா நம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்தை கெடுக்க நினைக்கிற எந்த காரியத்துக்கும் நாம இடம் கொடுக்க கூடாது. ஆமென், ஆமென். முதலாவது சொன்ன எதை வெறுக்க வேண்டும் என்றால், ஆமென், அந்தரங்கமான காரியங்களை நம்ம வெறுக்கணும். ரெண்டாவது அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் நம்ம வெறுக்கணும். அதுக்கப்புறம் அது பதிலா என்ன இருக்கணுமா? தெளிந்த புத்தி, நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே நாம எப்படி பண்ணணுமா? ஜீவனம் பண்ணணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக மூன்றாவதாக ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதிமூணை வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதிமூணு. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதிமூணு. வீண் சிந்தைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்னு சொல்றேன். ஆமென். சங்கீதக்காரன் சொல்லுகிறான் பாருங்க, முதல்ல எதை வெறுக்கணும்? நாம இயேசுவை பின்பற்ற எப்படி பின்பற்ற வேண்டும்னா முதல்ல வெறுக்கணும். எதை வெறுக்கணும்? ஆண்டவர் சொல்றார், ஆமென், அந்தரங்கமான காரியங்களை வெறுக்கணும். ரெண்டாவது அவபக்தியை லௌகீக இச்சைகளை வெறுக்கணும். மூணாவது வீண் சிந்தைகளை நாம் வெறுக்கணும். ஆமென். இங்கே இந்த பிபிடில போட்டிருக்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன்ல ஐ ஹேட் வெயின் தாட்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் பல டிரான்ஸ்லேஷன்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆஹ் வீண் சிந்தைக்கு டபுள் மைண்டட் அப்படின்னு இருக்குது. ஆஹ் சங்கீதக்காரன் சொல்றான், ஐ ஹேட் டபுள் மைண்டட், அதாவது ரெட் அதாவது ரெண்டு நினைவுகளால நடக்கிறத வெறுக்கணுமா. ஆமென். இன்னைக்கு நாம எதை வெறுக்கணும்? ரெண்டு நினைவுகளாய் நடக்கிறத நாம வெறுக்கணும். ஆமென். வேதவசனம் உலகத்துக்கும் ஆமென் தேவனுக்கும் நாம என்ன பண்ண முடியாது? ஊழியம் செய்யவே முடியாது. ஆமென். அதான் சொல்றான், ஆஹ் எலியாவின் நாட்கள்ல நீங்க எந்த நினைவுகளால ரெண்டு நினைவுகளாக குந்தி குந்தி நடப்புவீர்கள். பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள், இல்ல கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னான். ஆமென். இன்னைக்கு டபுள் மைண்டட் நம்ம நம்முடைய சிந்தையில இருக்கக்கூடாது. ஆமென். டபுள் மைண்டட் இருந்துச்சுன்னா ஒரு காரியத்தை நாம செயல்படுத்த முடியாது. ஆமென். நமக்கு ஒரே சிந்தை, ஏக சிந்தை நமக்குள்ள உண்டாயிருக்க ஆண்டவர்கிட்ட நாம் கிருபை கேட்போம். ஆண்டவரே அப்பா உம்முடைய கிருபை தாரும் ஆண்டவரே, ரெண்டு வீண் சிந்தைகள் என்னுடைய எண்ணங்கள்ல வரக்கூடாது அப்பா. தேவையில்லாத தேவையில்லாத அமை ரெட்ட ஐ மீன் டபுள் மைண்டட், ஐ மீன் ஸ்தோத்திரம், வீணான சிந்தைகள் எங்க வாழ்க்கையில வரக்கூடாது. இதை நான் வெறுக்கணும் ஆண்டவரே. இதை வெறுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் பாருங்க, உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன், the law do I love அப்படின்னு சொல்றான் பாருங்க. வேதத்தை நான் நேசிக்கிறேன்னு சொல்றான். அப்ப வேதத்தை நேசிக்கும் பொழுது நம்ம வேதத்தின் வார்த்தைகளை நாம் பின்பற்றி நடக்கும் பொழுது கர்த்தர் அந்த வீண் சிந்தைகளை எடுத்து போடுகிறவராய் இருக்கிறார். ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆமென் ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். இயேசுவை எப்படி அவரை எப்படி பின்பற்ற வேண்டும்னா முதலாவது நாம வெறுக்கணும். எதை வெறுக்கணும்னா ஆமென் சொன்ன ஆமென் ஸ்தோத்திரம், எதை வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாம வெறுக்கணும். ரெண்டாவது ஆமென், அவபக்தியின் லௌகீக இச்சைகளை நாம வெறுக்கணும். மூன்றாவது வீண் சிந்தைகளை நாம் வெறுக்கணும். ஆமென். இரண்டாவதாக இரண்டாவதாக நாம் எதை வெறுக்கணும்? அதே மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் என் பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு, இரண்டாவது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, தன் அவன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. Amen. Uh, take up his cross. Amen. Uh, let uh, and take up his cross அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தன் சிலுவை எடுத்துக்கொண்டு. சிலுவை அப்படி என்றாலே நமக்கு நிறைய தெரியும். ஆமென். சிலுவை என்பது ஆமென், அது பாடுகளை குறிக்கிறது, அது உபத்திரவங்களை குறிக்கிறது. இப்படி நிறைய காரியங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆமென். இன்னைக்கு சிலுவையை எடுப்பதற்கு முன்பதாக நாம் சில கவனிக்க வேண்டிய சில காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். சிலுவை எடுப்பதற்கு முன்பதாக நாம கவனிக்க வேண்டிய காரியம் என்ன? வாசிக்கலாமா? மார்க்கு பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அதே மார்க்கு பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ஆமென். நான் வாசிக்கல, அது கொஞ்சம் கிளான்ஸா நான் சொல்றேன். என்னன்னா, ஒரு வாலிபன், ஆமென், அவன் ஆண்டவரை தேடி வரான். ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். நீங்க அந்த பதினேழாம் வசனத்துல இருந்து வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவரே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்போ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் சொன்னாரு, ஆஹ் நீ நீ ஆண்டவர் சொன்ன, நீ நான் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக, அப்படியெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணாரு சொன்னார். சொன்னோன்னு அவன் ரிப்ளை சொல்றான், ஆண்டவரே நான் அதெல்லாம் சிறு வயசுல இருந்தே நான் என்ன பண்றேன், நான் கற்றுக்கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னான். கற்றுக்கொண்டு வ நான் அது அதை நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன், கை கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணா சொன்னான். இயேசு அப்பதான் இருபத்தி ஓரா வசனத்தை ஆண்டவர் சொல்றார். இயேசு அவனை பார்த்து, உங்க வேத வசனத்துல பாருங்க, அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, ஆமென், அவனிடத்தில் அன்பா சொல்றாரு. ஆமென், கடிந்துலாம் சொல்லல, அவனை அன்பா சொல்றாரு. பாருங்க, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு அவன் அவன் நினைச்சான் நான் பெர்ஃபெக்டா இருக்கேன், நான் நித்திய ஜீவனுக்கு நான் தகுதியா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அவனுக்குள்ள ஒரு குறை இருக்கிறத தேவன் என்ன பண்ணாரு, உணர்த்தினார். ஆமென். இன்னைக்கு ஆண்டவரை, ஆமென், ஸ்தோத்திரம், நாம எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ட் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்குள்ளேயும் ஒரு குறைகள் இருக்கிறது. ஆமென். அவன் பாருங்க, ஆண்டவர் சொல்ற, உனக்கு உண்டானவை எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றிவான்னு சொன்னார். அதான் சொன்னேன், சிலுவையை எடுப்பதற்கு முன்பதாக நாம செய்ய வேண்டிய சத்தியம் என்ன அப்படின்னா, முதல்ல ஆண்டவர் சொல்றார், உனக்கு உனக்குள்ள உனக்கு ஒரு ஒரு குறை இருக்குப்பா, ஆஹ் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் நீ என்ன பண்ணிரு, வித்து தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு பிரமாணத்தை ஆண்டவர் சொல்றார், உனக்கு உண்டா. ஏன்னா அவன் ஒரு ஐஸ்வர்யவானா இருந்தனால அவன் அவன் ஆண்ட ஆண்டவர் அந்த காரியத்தை சொல்றார், அவன் வாழ்க்கையில இருந்த குறைய. ஆனா அந்த வாலிபன் என்ன பண்ணிட்டான்னா, அவன் அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாவது வசனத்துல, அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் அடிந்து துக்கத்தோட போயிட்டான். இயேசுவ தேடி வந்த அநேகர் தேடி வந்தாங்க, எல்லாரும் சந்தோஷத்தோட போனாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொண்டு போனாங்க, விடுதலை பெற்றுக்கொண்டு போனாங்க, வியாதி நீங்கி போனாங்க, பிசாசு போராட்டம் நீங்கி போனாங்க. ஆனா இயேசுவை தேடி வந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் துக்கத்தோட போனான். அது இவன் தான். இயேசுவை தேடி வந்து துக்கத்தோட போன மனுஷன் இவன் ஒருத்தன் மட்டும்தான். வேற எந்த மனுஷனும் அற்புதங்களை பெற்று விடுதலையை பெற்றுக்கொண்டு, ஆமீன், அதிசயங்களை பெற்றுக்கொண்டு போனாரு. ஏமேன். இவன் துக்கத்தோட போயிட்டான். ஏன்னா அவனால அவன் குறைகளை என்ன பண்ண முடியலன்னா அவன் சரி செய்ய முடியவில்லை. ஆமேன். இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிற முதலாவது, சிலுவை எடுக்கிறவங்களுக்கு நாம் கவனிக்க வேண்டிய காரியம், நம்முடைய குறைகளை சரிப்படுத்தணும். இன்னைக்கு நாம் நம்ம குறைகள், இன்னைக்கு நாம எல்லாம் நிறைவா இருக்கிறோம்னு நினைக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் என்ன குறைகளை உணர்த்துகிறாரோ அதை நாம் சரிப்படுத்துகிற பிள்ளைகளா நாம் இருக்க வேண்டும். ஆமென். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர், இன்னைக்கு கோபம், இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு நம்ம நம்ம வாழ்க்கையில கோபம் இருக்கலாம், நிறைய பொறாம இருக்கலாம், பொய் நிறைய இருக்கலாம். ஆமென். இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒருவேளை அது நம்ம வாழ்க்கையில குறையா இருந்துச்சுன்னா, இதை நாம் சரிப்படுத்தும் பொழுது சரிப்படுத்தும் பொழுது தேவன் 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 நம்மளை நிறைவாக்குகிறவர். நாம் ஆராதிக்கிற தேவன் குறைவுகளை நிறைவாக்குகிறதான தேவன். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில, ஆமென், நீங்க உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில குறைவாய் அது இருக்கும் என்றால், இன்றைக்கு நாம் அதை சரிப்படுத்தும் பொழுது சரிப்படுத்தும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படுகிற பிள்ளைகளாய் இருப்போம். அன்பான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நாம சிலுவை என்ன பண்ணணும், நாம் எடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை எடுப்பதற்கு முன்பதாக நம்மை முதலாவதாக நாம சரிப்படுத்தணும். நம்முடைய குறைகளை நாம் சரிப்படுத்தும் பொழுது தேவன் அந்த குறைகளை நிறைவாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏமே சரி, அடுத்த சிலுவையை, சிலுவை இது எதை குறிக்கிறதுனா பாடுகளை குறிக்கிறது. ஆமென். நம்ம உலகத்துல நமக்கு பாடுகள் இல்லாமல இருக்காது, பாடுகள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் பல ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். பாருங்க, பாடுகளை சகிக்கிற பிள்ளைங்களுக்கு தேவன் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ரோமர் எட்டு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்படைத்தக்கவை அல்லவென்று எண்ணுகிறேன். ஆமென். இந்த பாடுகளுக்கு எல்லாம் ஆமென் நிச்சயமாய் பலன் உண்டு. Don't worry, கவலைப்படாதீங்க. நீங்க ஆண்டவருக்காக படுகிற பாடுகள் எல்லாத்துக்கும் என்ன உண்டு? பலன் உண்டு. ஆமென் ஸ்தோத்திரம். அத பாட்டு கூட உண்டு தெரியுமா? பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். இன்னைக்கு பாடுகளை குறித்து பிரசங்கம் நிறைய பேர் பண்றது இல்ல. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், பத்தாயிரம் இருபது ரெண்டாயிரம் மடங்கு முப்பதாயிரம் மடங்குன்னு பிரசங்கம் பண்றவங்க தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமீன். ஆசீர்வாதங்கள் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் தான், இல்லைன்னு சொல்லல. அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக வருகிற பாடுகள், ஆமீன், நாம் சகிக்கும் பொழுது பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஆமீன், இக்காலத்து பாடுகள்னா வெளிப்பட போகும் மகிமை. இயேசு திரும்ப வரப்போகிறார். அந்த மகிமைக்கு ஈடாக இந்த பாடுகள்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரெண்டாவது சொல்ற ரெண்டு கொரிந்தியர் ஒண்ணு அஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று ஐந்து, எப்படி எனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகிறது போல. பாருங்க சொல்றான் பவுல், எங்க வாழ்க்கையில பெருகுதுப்பா கிறிஸ்துவின் பாடுகள், அவர் நிமித்தமா எங்களுக்கு பெருகுது. ஆனா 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 பாருங்க, கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகி இருக்கிறது. பாடுகள் உங்க வாழ்க்கையில பெருகி இருக்குன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், தேவனுடைய ஆறுதலும் உங்க வாழ்க்கையில பெருகி இருக்கும். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஆறுதல், அந்த பாடுக்கு தாங்கக்கூடிய பலனையும் ஆறுதலையும் சத்துவத்தையும் தேவன் தருகிறவராய் இருக்கிறார். மூன்றாவது பாருங்க, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பன்னெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பனிரெண்டு. ஆமென், ஸ்தோத்திரம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம் அப்படின்னு சொல்றார். ஆமென். If we suffer, we shall all reign with him. ஆளுகை செய்கிற பலனை தருவார். பாடுகளை சகித்தா அவரோட கூட என்ன பண்ணுவோம்? ஆளுகை செய்வோம். ஆளுகை செய்கிற பலனை தருவார். கடைசியா சொல்ற வெளிப்படுத்த ரெண்டு பத்து சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்துதல் ரெண்டு பத்து சிமிர்னா சபையை குறித்து ஆண்டவர் சொல்றார் பாருங்க. ரெண்டு தீமோத்தேயு சாரி வெளிப்படுத்துதல் ரெண்டு பத்து, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசான உங்களில் சிலர் காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரப்படுவீர், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை நமக்கு தருக. பாடுகளை சகிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் இவைகளை இவைகளை நீங்க வீட்டுல போய் தியானிங்க. ஆமென். நான்காவது சொன்ன ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் தருவார். சிமிர்னா சபையை குறித்து ஆண்டவர் சொல்றார், அந்த பாடுல நீ மரண பரியந்தும் நீ உண்மையா இருந்தா நீ ஜீவ கிரீடத்தை என்ன பண்ணுவாய்? நிச்சயமாய் பெற்றுக்கொள்வாய். அன்பான தேவ பிள்ளைகளை, முதலாவது இயேசுவை எப்படி பின்பற்றணும்னா முதல்ல வெறுக்கணும். ரெண்டாவது ஆமென், இயேசு அவர் என்ன என்னுடைய தன்னுடைய சிலுவையை, நம்முடைய சிலுவையை நாம எடுத்துக்கொள்ளணும். கடைசியாக மூன்றாவதாக ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். மூன்றாவதாக இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவை எப்படி பின்பற்ற வேண்டும். மார்க் எட்டு முப்பத்தி நாலுலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஸ்தோத்திரம்.
தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆமென். கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னை பின்பற்ற கடவன், ஃபாலோ மீ. ஆமென். முதலாவது சொன்ன வெறுக்கணும், ரெண்டாவது சிலுவையை எடுக்கணும், மூணாவது பின்பற்றணும். ஆமென். ஸ்தோத்திரம். ஒரு ரெண்டு காரியங்களை நான் சொல்லிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன் பாருங்க. ஆமென். ஸ்தோத்திரம். ஆஹ் இயேசுவை பின்பற்ற பின்பற்றுகிறவன் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? பாருங்க, இயேசுவை பின்பற்றுவன் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? முதலாவது சொல்றேன், யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். யோவான் எட்டு பனிரெண்டு. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஆமென். முதலாவது நான் சொல்றேன், ஆமென், ஸ்தோத்திரம். முதல்ல இயேசு அவரை பின்பற்றுகிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னவென்றால், அவரை பின்பற்றுகிறவன் எப்படி இருப்பான்னா, அவன் ஒளியில நடக்கிற பிள்ளையா இருப்பான். ஆமென். அவன் இருளில் நடவான். ஆமென். அவன் இருள நடக்க மாட்டான், அவன் வெளிச்சத்தின் பிள்ளையாய் அவன் இருப்பான். ஆமென். ஆண்டவர் உங்களை வெளிச்சத்தின் பிள்ளையாய் வைத்திருக்கிறார் தேவ பிள்ளைகளை. ஆமென், ஸ்தோத்திரம். வேதவசனம் சொல்லுது, ஆஹ் இருள் ஜனங்களையும் காரிருள், ஆமென், இருள், ஆமென், இரவு, ஆமென், ஜனங்களை காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யும். அதே போல வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருளுக்கு இடமே இல்லை. தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளா வைத்திருக்கிறார். ஆமென். அவரை பின்பற்றுகிற பிள்ளைங்க நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடக்க வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுங்க, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். நான் தான் வாசிக்கிறோம் பன்னெண்டாம் வசனத்துல அவர் எப்படி இருக்கிறாரா, உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். ஒன்னு யோவான்ல நம்ம வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் ஒளியா இருக்கிறார், அவர் அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இன்னைக்கு இயேசு உங்க கூட இருந்தா, இயேசு உங்க வாழ்க்கையில இருந்தா உங்க வாழ்க்கை பிரகாசிக்குங்க, நிச்சயமாய் பிரகாசிக்கும். உங்களை ஆண்டவர் பிரகாசிப்பார், உங்க ஊழியத்துல ஆண்டவர் பிரகாசிப்பார், உங்க குடும்பத்துல ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க வைப்பார். ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்ட என்ன ஆண்டு யாருமே என்ன சபையில என்ன பயன்படுத்தலையே, யாருமே என்ன நடத்தலையே, என் போதகர் என்னை கண்டுகொள்ளலையே கவலைப்படாதீங்க. இயேசு உங்க வாழ்க்கையில இருந்தா, இயேசு உங்க வாழ்க்கையில ஒளியா இருந்தா, நீங்க பிரகாசிக்கிற சுடர்களாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். கரங்களை உயர்த்தி இருக்கிறங்களே ஆமேன், ஒரு ஆமைன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். அப்போ முதலாவது நான் சொல்ல விரும்புகிறேன், ஆமென், ஸ்தோத்திரம், இயேசுவை பின்பற்று, அவரை பின்பற்றுகிறவன் அவர் ஒளியிலே நடக்கிறவனாய் இருக்கிறான். இருள நடக்கக்கூடாது. இருள், ஆமென், வேதவசனம் சொல்லுது, ஆஹ் அவன் இருளில் உள்ள ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் வெளிச்சம் உதித்தது. அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்க போகிற இடமெல்லாம், நீங்க ஊழியம் செய்கிற இடமெல்லாம், ஆமென், ஆண்டவர் உங்க மூலமாய் வெளிச்சத்தை கண்டு, ஆமென், ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்து அநேக இருளில் உள்ள ஜனங்களை ஆமென் வெளிச்சத்துக்கு கொண்டு வரத்தக்கதான கிருபைகளை ஆண்டவர் தர வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்களை ஆமென் நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க வசிக்கிற பகுதியில, நீங்க செய்கிற ஊழியத்துல ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அவரை பின்பற்றுகிறவன் ஆமென் முதலாவது வெளிச்சத்துல நடக்கிறவனா இருப்பான். ரெண்டாவது யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு, யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ரெண்டாவது, அவரை பின்பற்றுகிறவன் ஊழியம் செய்யணும். இன்னைக்கு எங்க பாஸ்டர் அடிக்கடி என்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்தின பாஸ்டர் தேவபூஜை அடிக்கடி சொல்லுவாங்க, ஊழியம் செய்கிறவங்க குடும்பங்கள், ஊழியம் செய்கிற ஆமென் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறவர். ஆமென். ஊழியம் செஞ்சாதான் நமக்கு பாதுகாப்பு. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஊழியம் ஏதாவது ஒரு ஊழியத்தை சபையில நீங்க செய்ய வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு சண்டே ஸ்கூல் ஊழியமா இருக்கட்டும், ஒரு வாலிபர் ஊழியமா இருக்கட்டும், சுவிசேஷ ஊழியங்களா இருக்கட்டும், என்ன ஊழியமோ சபையில உங்களுடைய ஒரு பங்கு, ஊழியத்துல ஒரு பங்கு உங்களுக்கு இருக்கணும். ஆமென். பாடல் ஊழியமா இருக்கட்டும், ஜெப ஊழியமா இருக்கட்டும், என்ன ஊழியமா இருக்கட்டும், ஆமென், நீங்க பாஸ்டர்கிட்ட போய் கேட்கணும். ஆமென். சில விசுவாசிகள் நீங்க இருந்தீங்கன்னா கேட்கணும், பாஸ்டர் எனக்கு ஊழியம் கொடுங்க, நான் ஆண்டவருக்காக நான் செய்யணும், ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்யணும். நீங்க பலர் வேலை செய்யறீங்க. ஆமென். சிலருக்கு பல கடமைகள் இருக்குது, குடும்பங்களை கவனிக்கணும், எல்லாம் இருக்குது. ஆனாலும் ஆனாலும் நீங்க ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு ஊழியத்தை நீங்க செய்யணும். இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் கவனிக்க வேண்டியவை, அவருக்கு ஊழியம் செய்யறவன் தான் அவரை பின்பற்றுகிறான். ஆண்டவர் தான் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனால என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருக்கிறான். இயேசு எங்கெல்லாம் இருக்கிறான் அங்கேயே ஊழியக்காரன் இருப்பான்ப்பா. அதுல இதை இப்படி நான் சொல்றேன், அவருடைய ஊழியக்காரன் எங்கெல்லாம் இருக்கணும் அவெல்லாம் இயேசு கூட இருக்கிறான். ஆமென், ஆமென். பாருங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் என்ன பண்ணுவார்? கனம் பண்ணுவார். ஆமென். ஊழியம் செய்தா நிச்சயமாய் ஆண்டவர் கனம் கனம் உண்டு. ஊழியம் செய்யறவங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு, நிச்சயமாய் உண்டு. ஆண்டவருக்காக ஒரு ஊழியத்தையாவது செய்வேன் என்கிற அர்ப்பணம் உங்களுக்குள்ள இருக்கும் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஊழியத்துல பயன்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, ஆமென், சபையில ஏதாவது ஒரு ஊழியத்தை ஆமென் செய்வதற்கு உங்களை அர்ப்பணிங்க, ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். இன்றைக்கு மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாக நான் வைத்ததை, ஆமென், இயேசுவை, ஆமென், அவரை பின்பற்றுகிறவன் எப்படி அவரை பின்பற்றணும்? முதலாவது நாம வெறுக்கணும், ரெண்டாவது சிலுவையை எடுக்கணும், மூணாவது ஆமென் ஸ்தோத்திரம், அவரை பின்பற்றணும். ஆமென். மூன்று காரியங்களை நம்ம வாழ்க்கையில நாம் பின்பற்றும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம், வேதம் வசனம் சொல்லுகிறது, நானே வாசல், ஆமென், என் வழியாய் உட்பிரவேசிக்கிறவன் அவன் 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 உள்ளம் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான் சொல்லியிருக்கிறார். இந்த ஆசீர்வாதமான வார்த்தை உங்க வாழ்க்கையில பலிக்கட்டும். ஒரு மேய்ச்சலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க ஊழியத்துல தருவார். மேய்ச்சலை ஆண்டவர் தருவார். ஆமென். ஆண்டவர் சொல்றார், அவர் நம்மளை மேய்ப்பனா இருந்தா ஆமென் அமர்ந்த தண்ணீரண்டையில் நம்மளை கொண்டு போய் விடுகிற தேவனா இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளை, அவரே வாசல், அவருக்குள் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் ஆமென் மேய்ச்சலை கண்டடைவான் வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்க ஊழியத்துல ஒரு மேய்ச்சலை ஆண்டவர் தருவாராக. உங்க ஊழியத்துல ஒரு வளர்ச்சியை ஆண்டவர் தருவாராக. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை ஆண்டவர் தருவாராக. உங்க குடும்பத்துல ஆண்டவர் ஒரு நல்ல வளர்ச்சியை ஆண்டவர் தருவாராக. ஆமென். ஆண்டவர் இந்த வாக்கு தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில சுந்தரிக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரட்டும். வெறுக்கணும். ஆமென் ஸ்தோத்திரம். அந்தரங்கமான காரியங்களை வெறுக்கணும். ரெண்டாவது ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் லௌகீக இச்சைகளை ஆமென் ஸ்தோத்திரம் அவபக்திகளை வெறுக்கணும். மூன்றாவது ஆமென் ஸ்தோத்திரம் டபுள் மைண்டடை வெறுக்கணும். ஆமென் வீண் சிந்தைகளை நாம வெறுக்கணும். ரெண்டாவது சிலுவை எடுக்கணும்னா நாம முதலாவது நம்மள குறைகளை சரிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது ஆமென் ஸ்தோத்திரம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் இருக்கணும். கர்த்தருக்காக ஒரு ஊழியத்தை செய்யணும். கர்த்தருக்காக சபையில ஒரு ஊழியத்தை ஆண்டவருக்காக செய்யணும் என்கிற அர்ப்பணத்தோடு இந்த ஜெப வேலையை நாம் முடிக்கலாமா? எல்லார் கண்களை மூடி, இருக்கடங்கள்ல கண்களை மூடி, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால், ஆண்டவர் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பல, ஒரு பின்பற்ற விரும்புகிறவன் இந்த மூன்று காரியங்களை நாம செய்யும் பொழுது நிச்சயமாகவே நிச்சயமாகவே ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் மேய்ச்சலை ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு தருகிறவரா இருக்கிறார். எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அங்களை ஆண்டவரே எங்களை வெறுக்கணும் அப்பா. ஆமென். தேவன் விரும்புக வெறுக்கிற காரியங்களை நாங்களும் வெறுக்கணும். சொல்லுங்க, நீங்க வெறுக்கிற காரியத்தை நாங்களும் வெறுக்கணும்ப்பா. ஆமென். நீங்க விரும்புகிற காரியங்களை நாங்களும் விரும்பி செய்யணும். ஆமென். நாம இப்படி சில நேரங்களை செய்வோம். ஆமென். தேவன் வெறுக்கிற காரியங்களை நம்ம விரும்பி செய்வோம். தேவன் விரும்பி விரும்புகிற காரியங்களை நம்ம வெறு வெறுப்போம். ஆமென். இந்த மனநிலையை எடுத்து போட்டுறணும். ஆமென் ஸ்தோத்திரம். தேவன் விரும்புகிற காரியங்களை நாம விரும்பி செய்யணும். தேவன் வெறுக்கிற காரியங்களை நாம வெறுக்கணும். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த மாலை வேளை ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். நீங்க ஆண்டவர் உங்களை எந்த காரியத்துல வெறுக்கணும்னு அவர் விரும்புகிறாரோ, உங்க சிந்தையில எந்த காரியத்தை கொண்டு வருகிறாரோ, ஆமென், உங்க இருதயத்துல எந்த காரியத்தை நீ வெறுக்கணும்னு உணர்த்துகிறாரோ அந்த காரியத்துக்கு உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு பலன் தந்து உங்களை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆண்டவரே என்னை சரிப்படுத்துகிற, என் குறைகளை சரிப்படுத்துகிற ஆமென், உன் குறைகளை ஒத்துக்கொள்கிற. இன்னைக்கு நம்ம தவறுகளை அநேகர் ஒத்துக்கொள்வதே இல்லை. ஆமென், ஸ்தோத்திரம். நானா இந்த தவறா செய்வேன், ஆஹா நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்ட்டு அநேகர் ஒரு பிடிவாதமா நாம் சொல்லுவோம். ஆமென். அப்படி இல்லாம நம்முடைய குறைகளை அக்செப்ட் பண்ணுகிற இருதயத்தை, ஏற்றுக்கொள்கிற இருதயத்தை ஆண்டவர்கிட்ட நாம கேட்போம். மூன்றாவதாக ஆமென், ஸ்தோத்திரம், அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளா, ஆமென், ஆமென், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற பிள்ளைகளா நாம் காணப்படுவோம். நிச்சயமாகவே கர்த்தர் மேய்ச்சலை உங்க குடும்பத்திலையும் உங்க ஊழியத்திலையும் கர்த்தர் தர வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். இந்த காரியங்களுக்காக எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். மீதியான பகுதியை நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.